இது எங்க வீட்டு பெட்ரோமேக்ஸ், இது எங்க அப்பாவுடைய பெட்ரோமேக்ஸ். பேரு கங்கம்மா.
அடியே கங்கம்மா, காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் எங்க வேணாலும் போ, ஆனா தயவு செய்து பூந்தோட்டத்துக்கு மட்டும் நீ போயிடாத.
ஏங்க?
பூக்கள்லாம் உன் வாசத்தை பார்த்து மயங்கிரும்ல.
எங்க அப்பா வாழ்க்கையில பெட்ரோமேக்ஸ் மாதிரி வந்தாங்க. கொஞ்ச நாள்லயே எங்க வீட்டோடைய குத்து விளக்கா மாறிட்டாங்க. சின்ன வயசுலனா நம்ம கேப்டன் விஜயகாந்த் மாதிரி சவுண்டு ஜாஸ்தி. அப்பெல்லாம் எங்க அம்மா என் கையில கொண்டு வந்து ஒரு காரை வச்சிருவாங்க. அதை பார்த்ததுமே நான் அமைதி ஆயிடுவேன்.
சிவலிங்கம் வெளியில வர.
பொருடா, சொம்பெடுத்துட்டு வரேன்.
இவன் தான் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, பேரு கோபால்.
என்னடா உன் முகம் ஏன்டா இவ்வளோ கோட்டில் போகுது?
நேத்து நைட்டு நான் கோதுமை ரொட்டி சாப்பிட்டேன், அத்தை வயிறு வலிக்குது.
ஏய், அப்படின்னா நீ அதை சாப்பிட்ருக்க கூடாது. கார்ல போறது யாரு?
யாரோ எவனோ போறியா, உட்காண்டா.
ம்.
சின்ன வயசுலேருந்தே காருன்னா எனக்கு இனம் புரியாத இஷ்டம். ஏன்னா எங்க ஊர்ல இருந்து பக்கத்தூர்ல இருக்கிற ஸ்கூலுக்கு டெய்லி சைக்கிள்ல தானே போயிட்டு இருந்தேன்.
அப்பா, நாம எப்பப்பா கார் வாங்குவோம்?
அடிங்கப்ப ஆழ்வாரு, நான் பாக்குற வேலைக்கு காரோட நம்பர் பிளேட் கூட வாங்க முடியாது, காரு வாங்கணுமா காரு?
எங்க அப்பா பாக்குற வேலைக்கு காரை கனவுல கூட வாங்க முடியாது. அதனாலதான் ஒரு நாள் ஒரு ஐடியா பண்ண பாருங்க, டக்கரா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
வணக்கம் சார்.
ஆ, வண்டி எடுப்பா சீக்கிரமா, வேலை நிறைய இருக்கு.
ஆ.
அப்பா, இந்தாங்க நம்பர் பிளேட்டு. கார் எப்போ வாங்க போறீங்க?
12,000 ஒரு தரம், 12,000 ரெண்டு தரம், 12,000 மூணு தரம்.
ஆக்சுவலா இந்த கார் வாங்குறதுக்காக நான் பண்ண ஐடியா இருக்கே, அது
உன் பையன் ஹெட்மாஸ்டர் காரோட நம்பர் பிளேட்டை எடுத்துட்டு வந்திருக்கான்.
ஐயோ அப்பா,
ஐயோ கே ராஸ்கல், இது என்னடா போதாத காலம். உனக்கு என் கார் நம்பர் பிளேட் தான் வேணுமா? வேற கார் வேண்டாமா?
அட சும்மா இருங்க மாஸ்டர், எங்க டிபார்ட்மெண்ட் கார்ல ஒண்ணு கடிச்சிட்டான் இவன்.
என் வாழ்க்கையில காரு மேல நான் வச்சிருக்கிற பாசத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் தான். அதுக்கப்புறம் ஹை ஸ்கூலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடந்தது என்னன்னா, this is my எதிரி படைகள். பாவம், என்னால் அவங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க.
டேய் மச்சி சிவலிங்கம், ரன்னிங் ரேஸ்ல கிடைச்ச பேக் தானடா இது?
ஆமாடா.
பிரைஸ் வாங்கின உடனே கார் படத்தை பிரிண்ட் பண்ணிட்டியா?
இல்லடா, எங்க அப்பா கையால தச்சு வாங்கிட்டு வந்தேன் நானு. கொஞ்சம் இருடா. யசோதா, பேக்ல இருக்கிற படத்தை கிட்ட வந்து பாக்குறியா?
எதுக்கு?
அப்பதானே படம் நல்லா தெளிவா தெரியும். அதுக்கு தான் உன்னை கிட்ட வந்து பார்க்க சொல்றேன் நானு. அவளுக்கு தூர பார்வை இருக்கும் போல, அதான்.
ஏய் சிவலிங்கம், நான் கண்ணாடி போட்டதை வச்சு நீ கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா?
எங்க தாத்தா வீட்டுல சிவலிங்கம் எங்கன்னு கேட்டப்போ சினிமாவுக்கு போயிருக்கான்னு சொல்லிருக்க.
உனக்கு யாரா சொன்னது?
மஞ்சுளா, உனக்கு எதுக்கு அதெல்லாம்? நான் சொல்றது பொய்யா இருந்தா உண்மை என்னன்னு அவளே சொல்ல சொல்லு.
இங்க பாருப்பா, இவன் கேட்ட உடனே அவ உண்மையை சொல்லிடுவாளாம்.
வேலியில இருந்த ஓனனை வேட்டியில வச்ச மாதிரி அங்க ஆரம்பிச்சது என் பிரச்சனை எல்லாம்.
வாவ், என்ன புல்புல் இந்த பக்கம் வந்து நிக்கிற? கொய்யாக்கா வேணுமா?
மூஞ்சிலே அரைஞ்சிருவேன் மூதேவி, போடா.
தோ போடுறா, இது போடுற கோத்த போடி. ஏ மச்சி, நானும் வரேன்டா.
அவன் கிரவுண்ட்ல பசங்களோட விளையாடிட்டு இருக்கான், ஏய் சசி, வேணாண்டி, யாராவது பாத்துட்டாங்கன்னா பிரச்சனை.
நான் பாத்துக்கிறேன். சும்மா இடி, அவன் என்ன கண்ணாடி போட்டேன்னு கிண்டல் பண்றால, இன்னைக்கு இருக்கு அவனுக்கு.
சசி,
சசிகலா பண்ண வேலை என் தலையில இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. என்னால் அது தாங்கிக்கவே முடியல. You know what I did?
ஏங்க துப்புறீங்க?
விளையாட்டுக்கு
எடுத்து டேபிள் மேல வைடா.
சும்மா இருங்க.
டேப் எதுக்குடா?
அளவெடுக்கதான்.
ஐயோ கடவுளே, என்னடா நீ?
அளவெடுத்து விட்டிருக்காண்டி.
இது நடந்ததுக்கு அப்புறம் வெறி பிடிச்ச சசிகலா அடிபட்ட நாகப்பாம்பு மாதிரி என்னை பார்த்தாலே புசு புசுன்னு சீர ஆரம்பிச்சா. One Thursday morning.
போறா, எவ்வளவு நேரம்?
இருடா அடிக்கிறேன்.
டேய் சிவலிங்கம், அங்க பாருடா.
சசிகலாவுடைய காரை பார்த்ததுக்கு அப்புறம் ஆன் the ஸ்பாட்லயே நான் ஆஃப் ஆயிட்டேன். அந்த போட்டோ எடுத்ததுக்கு அடுத்த நாளே எங்க அப்பா எனக்கு ஒரு புது சட்டை தச்சு கொடுத்தாரு.
இது போதும், நான் பாத்துக்கிறேன்.
அப்படி போடு.
டேய் இங்க பாருடா, மேல இங்க் அடிச்சு கூட சைலண்ட் ஆகுறான்.
டேய் என்னடா இவன் இப்படி இருக்கான்? உனக்கு பெரிய நெல்லிக்கானா பிடிக்கும்ல, எடுத்துக்கோ.
அன்னையில இருந்து எங்க ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்பதான் எனக்காக கார் படம் போட்ட ஒரு பேக்கை அவ கார்ல வச்சிருந்தா. அன்னைக்கு அவ சர்ப்ரைஸா கொடுத்த கிஃப்ட்டுக்காக நான் பதிலுக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தேன் தெரியுமா?
டேய் சிவலிங்கம், என்னடா இது அவதாரம்?
நீ என் பேக்கை கிழிச்சதுக்கு புது பேக் வாங்கி கொடுத்துட்ட. ஆனா நான் கட் பண்ண ஜடையை எப்படி வாங்கி கொடுக்கறது?
அதுக்கு ஐயோ தண்டம், யாராவது பா ஹெட் மாஸ்டர்.
மொட்டை அடிச்சிட்டேன்.
ஐயோ,
வா வா வா. அது என் கணிதப்படி 2011 வந்துருச்சுன்னா தர்மஸ்தலா.
சிவலிங்கம்
அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நானும் சசிகலாவும் கமலஹாசன் ஸ்ரீதேவியா மாறிட்டோம்.
இந்தா சாப்பிடு. ம்.
அது என்னடா சிவலிங்கம், என்ன பார்த்தாலே நீ எரிஞ்சு எரிஞ்சு விழுவ. இப்போ நீ திடீர்னு என்கிட்ட அன்பா பேச ஆரம்பிச்சிட்ட.
அது அது ஆ
எனக்கு தெரியும், இந்த கண்ணாடி போட்டுக்கிட்டா நான் அழகா ஸ்டைலா இருப்பேன், அப்புறம் நான் நல்லா படிப்பேன்னு தானே?
இல்லப்பா, உன்னை பார்த்தா இப்பவும் எனக்கு பிடிக்காது.
பின்ன
உங்க அப்பா புது கார் வாங்கினார்ல, அதனால தான் உன் கூடவே இருக்கேன். ஆமா.
நாளைக்கு நாங்க எல்லாரும் அப்பா கூட கார்ல பிக்னிக் போறோம், நீயும் வா.
ஆ
இந்த பேச்சு தான் என் பலமும் பலவீனமும் கூட. எங்க அவமானப்படுறனோ அங்கேயே மரியாதையும் கிடைக்கும். சசிகலா கிட்ட நான் சாரி கேட்கவே இல்லை. ஏன்னா நான் அவளை உண்மையாவே விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். நைட்டெல்லாம் அந்த காரை பத்தியே நினைச்சதுனால அடுத்த நாள் ஸ்கூலுக்கு நான் 20 நிமிஷம் லேட்டு.
டேய் சுரேந்திரா, இன்னும் பிரேயர் ஆரம்பிக்கலையாடா?
ஏ சிவலிங்கம், இன்னைக்கு ஸ்கூல் விடுமுறைடா.
ஏன்டா?
உனக்கு தெரியாதா? சசிகலா செத்துருச்சுடா.
முந்தன் நாள் அவங்க ஷாப்பிங் போனப்ப லாரி இடிச்சதுனால அவங்க குடும்பத்தில் இருந்த எல்லாருமே இறந்துட்டாங்க. After this our college days, please watch it.
டேய் சிவலிங்கோ, உன் கதை இன்னைக்கோட முடிஞ்சதுடா. டேய், அந்த பொருளை கொண்டாடா.
Madam madam madam,
காலேஜுக்கு வெளியே சிவலிங்கத்தை 4-5 பேர் சேர்ந்து செம்மையா அடிச்சிட்டு இருக்காங்க மேடம். நீங்க உடனே வாங்க மேடம்.
என்ன சாருன்னு கூப்பிடாதீங்கன்னு எவ்வளவு தடவை சொல்லியிருக்க. ஸ்வீட்டா அழகா புஷ்பராஜன் கூப்பிடுங்களேன்.
புஷ்பராஜ் அவர்களே,
எட்டி மூஞ்சி மேலே மிதிப்பேன்.
ஐயோ, வெளியே அங்க பசங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்களா? வாங்க சார்.
வாங்க.
சண்டையா? பாக்கிறதுக்கு நானும் வரேன்.
இன்னொரு தடவை எங்க மேடம் பத்தி தப்பா பேசுனேன்னு வை.
நீ என்ன அவளை கல்யாணமா பண்ணிருக்க?
என்னடா சொன்ன பொறுக்கி. மேடம், உங்க கால்ல இருக்கிற செருப்பை கழட்டுங்க. கழட்டி கொடுங்க மேடம்.
கலட்டி கொடுங்க.
டேய், செருப்பு எதுக்குடா?
நான் செஞ்சது தப்பா இருந்தா நீங்க இதாலே என்ன அடிங்க மேடம். இவங்க எங்க ஹிஸ்டரி லெக்சரர். பேரு ஸ்வீட் பெப்பர்மின்ட் மாதிரி ரொம்ப தித்திப்பா ஸ்வீட்டா இருக்கும்.
ஏங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளம்மா, நீங்க பாடம் எப்படி நல்லா நடத்துவீங்களோ அதே மாதிரி காரையும் நல்லா ஓட்டுவீங்களாமே.
சொல்லுங்க சார்.
அது மற்ற எல்லாரை விட எனக்கு தான் நல்லா தெரியும். ஏன்னா அந்த கார்ல டெய்லி போயிட்டு வர்றது நான் தானே.
இந்த பிரீமியர் பத்மினி காரு எங்க ஆண்டாளம்மாவோட இது. நான் அதை செல்லமா பத்துன்னு கூப்பிடுவேன்.
எஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் கிட்ட வாங்க. நீ ஏமா அந்த சிவலிங்கத்தை கார்ல கூட்டிட்டு போற?
சார், அவன் ரொம்ப தூரத்துல இருந்து டெய்லி பஸ்ல வரான். நானும் அந்த வழியா தான் கார்ல வரேன். அதனால வரும்போது கூட்டிட்டு வரேன், போகும்போது இறக்கி விட்டுடுவேன்.
ஆக்சுவலி விட்டுருவேன்னு சொன்னாங்கல்ல, என்ன டீச்சர் டைரக்டா பஸ் ஸ்டாப்பு கொண்டு போய் விட மாட்டாங்க. மேடம், நீங்க டெய்லி வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏன் வரீங்க?
உனக்கு கார்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதே மாதிரி எனக்கு ட்ரெயின்னா ரொம்ப பிடிக்கும்.
அந்த நிமிஷம் நான் ஆண்டாளம்மா ரீல் விடுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனா அது நிஜங்க. வேணும்னே ஒரு நாள் நான் அவங்க கார்ல ஏறல. ஆனா அன்னைக்கும் அவங்க ஸ்டேஷனுக்கு போனாங்க.
எஸ்கியூஸ் மீ ஆண்டாளம்மா.
ஆ, என்ன சார்?
ஐயோ, புஷ்பராஜ்னு கூப்பிடம்மா.
சொல்லுங்க.
இன்னைக்கு என்னையும் பாதி தூரம் கூட்டிட்டு போயிட்டு டிராப் பண்றியா?
வீட்டில் நல்ல இங்கு பாட்டில் இருந்தாலும் காலேஜில் இருக்கிற இந்த பால் பாயிண்ட் பென் மேல ஆசை.
சுமரா
இல்ல சிவலிங்கம், கிளாஸ்ல இருக்கிற மத்த பசங்களுக்கெல்லாம் நான் ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு வரதே பெரிய விஷயம். அந்த வெண்டைக்காய் அரை கிலோ போடுமா? என்னை பார்த்த உடனேயே கிசு கிசுன்னு பேசிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, ஏதேதோ பேசுவாங்க. நீ அப்படியெல்லாம் பண்றது இல்லையே. இது எவ்வளோமா?
கிலோ 20 ரூபாமா.
எதுக்கு? என்னை பார்த்தா உனக்கு பிடிக்காதா?
அது அது
ஆ, என்னன்னு சொல்லு. 1/4 கிலோ குடுமா.
ஆ சரிம்மா.
எனக்கு உங்க காரை விட உங்களை தான் பிடிக்கும்.
ஆ,
உலகத்துல சனீஸ்வரனுக்கு எங்கெல்லாமோ கோயில் கட்டினாங்க. ஆனா அவர் அங்க எங்கேயும் தங்காம நேரா என் நாக்கில் வந்து தங்கியிருக்காரு. சொல்றது ஏதோ சொல்லிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் ஓடின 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 என் ஊர் வந்ததே எனக்கு தெரியலங்க. ஸ்வீட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் காரமும் சாப்பிடணும் இல்லையா? ஸோ கொஞ்ச நாள் என் பத்துவை தூரமாகவே இருந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா ஆண்டாளம்மா பாவம் எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போயிடுவாங்க. Pretty woman. இப்படி ஒரு 4-5 நாள் போச்சு. ஒரு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் சாரி கேட்கறதுக்காக நான் ரயில்வே ஸ்டேஷன் போயிருந்தேன். ஆனா ஆண்டாளம்மா அங்கே வரவே இல்லை.
நமது தமிழ் மொழி எவ்வளவு பழமையானதுன்னா திருக்குறள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டதுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. அதனால என்னையா
சார், சிவலிங்கத்தை பிரின்சிபால் ரூமுக்கு வர சொன்னார் சார்.
வாடா எங்க படப்ப ராஸ்கல்.
உனக்கு என்னடா ரொம்ப பிடிக்கும்? உனக்கு டீச்சரை தான் பிடிக்குமா? டீச்சரை போடா வெளி.
ஆமா
சார், சீக்கிரமா அவனை அனுப்புங்க சார்.
ஏய் சிவலிங்கம், போ.
ஆ Sir sir sir,
அது வந்து சிவலிங்கம், ஆண்டாளம்மா 2-3 நாளா ஸ்கூலுக்கே வரலையே, என்னாச்சுன்னு தெரியுமா?
என்ன கேட்டீங்கன்னா எனக்கு எப்படி சார் தெரியும்?
அவங்க டெய்லி பிக்கப் பண்ணி டிராப் பண்றது ஒன்னதானடா.
சீனியர் சிட்டிசன்னு என்ன மாதிரி ஸ்கெட்ச் போடுறாரு பார்த்தீங்களா? It is too much ஐசே. ஆனா இவ்வளோ டென்ஷன்லேயே நமக்கு மட்டும். சரி விடுங்க, மேடம் கிட்ட நானே பேசிடலான்னு டிசைட் பண்ணிட்டேன். You know one thing, Andal அம்மா suddenly came. Sorry madam, நான் அன்னைக்கு கொஞ்சம் தப்பாக பேசிட்டேன். இனிமேல் எப்பவுமே அப்படி பேச மாட்டேன். நீங்கள் என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
சிவலிங்கம், நான் டல்லா இருக்கிறது நீ அன்னைக்கு அப்படி பேசினதுக்காக இல்லப்பா.
பின்ன
அது வந்து என்னை விட்டுட்டு என் ஹஸ்பண்ட் போயிட்டாரு. வரேன் சார்.
ஆண்டாளம்மா மறுபடியும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் காலேஜ் முடிஞ்சதுமே டைரக்டா போறது வேற எங்கேயும் இல்லை, ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான். சாரி மேடம், அர்ஜென்ட்டா வந்துருச்சு அதான்.
ஏய், நான் அதாவது கேட்டேனா?
அன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னீங்களே மேடம்.
ஆ, சிவலிங்கம், பான்வரான்னு ஒரு இடத்துக்கு நாம போலாம், வரியா?
ஆ, நீங்க என்ன வேணா சொல்லுங்க மேடம், நீங்க மறுபடியும் சிரிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். ஆமா, இவ்வளோ அழகான உங்களை விட்டுட்டு உங்க ஹஸ்பண்ட் எதுக்கு போனான்னு? ஐயோ, நீங்க இனிமே எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் மேடம். ஆமா, நான் அப்பத்துலேருந்து பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க சைலண்டாவே இருக்கீங்களே. ஓ, உங்களை விட்டு நான் ஒண்டியா சாப்பிட்றேனே, அதனால கோவமா?
எனக்கு மனசு விட்டு அழணும்னு தோணுது சிவலிங்கம்.
என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. அந்த இடத்தோட அமைதியும் அவங்க ஸ்பரிசத்துலேயும் நான் என் கண்ட்ரோலை இழந்துட்டேன். சொர்க்கம்னா என்னங்கிறது எனக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சுது. நிஜங்க, மதர் ப்ராமிஸ். அன்னைக்கு ராத்திரி முழுக்க அதே நினைப்பா இருந்தேன். காலையில் காலேஜ் போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. பக்கத்து கோயிலில் பஜனை நடந்துட்டு இருந்தது, அதை பார்த்துட்டு இருந்தேன். ஒன் மோர் திங் என்னன்னா, பஞ்சலிங்க தரிசனம் பார்க்குறேன்னு போன எங்கள் அப்பா அம்மா ஒரு வாரத்துக்கு மேலே ஆயும் திரும்பி வரவே இல்லை. அடுத்த நாள் ஊர்ல இருந்து எங்க பெரியப்பா வந்திருந்தாரு. பெரியப்பா,
சிவலிங்கம், கோவில் தரிசனத்துக்காக போன உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கப்பா.
பாடியை வாங்குறதுக்காக சிட்டியில இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம்.
என்னப்பா இவ்வளோ நாள் கழிச்சு வர்றீங்க? இவ்வளோ நாள் காத்திருந்தான், யாரும் தேடி வராதனால கார்பரேஷன்ல சொல்லி எரிக்க சொல்லிட்டோம்.
சிவலிங்கம், இனிமே நீ ஊருக்கு போய் என்ன பண்ண போற? வாடகை வீடு, உங்க அப்பா வேலையாவது உனக்கு தெரியுமா? அதுவும் தெரியாது. ஃபீஸ் கட்டுறதுக்கும் உனக்கு ஆள் இல்லை. இனிமே அந்த ஊருக்கு போய் என்ன பண்ண போற? அதுக்கு பதிலா இடத்த மாத்திக்க, சுயமா சம்பாதிக்க கத்துக்க. நீ செத்துட்டேன்னா உன் உழைப்புல நீ சம்பாதிச்ச காசுல தான் உன்னோட கடைசி காரியத்தை செய்யணும்.